முதல்வர் வேட்பாளர் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் யார் இருந்தாலும் எது பேசினாலும் சரிங்க இது எல்லாமே நம்ம தலைவருடைய முன்னடி அந்த மூணு எழுத்து தான் ஒத்த ரூபா செலவில்லாம விக்கிரவாண்டியில் பதினாலு லட்சம் பேர் சேர்த்த ஒரே கூட்டம் தமிழக வெற்றி கழக கூட்டம் தான் அதே போல இன்னைக்கு பதினோரு சட்டமன்ற தொகுதியை சேர்ந்த சேலம் மாவட்டத்தில் வேற எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் ஆள் வரலைங்க உண்மையான தளபதி நெஞ்சில் குடே தோழர்கள் தான் இங்கே வந்திருக்கிறாங்க அவங்களுக்கு இன்னைக்கு உண்மையாக சொல்கிறேன் தளபதி சார்பாகவும் தமிழக வெற்றி கழகம் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன் மற்ற கட்சியில எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் சரி பணம் கொடுக்கணும் மத்தத கொடுக்கணும் சாப்பாடு கொடுக்கணும் எல்லாம் கூப்பிட்டாதான் அதுக்கே வேற வழியே இல்லாம வந்து விசனேன்னு வந்து நிப்பாங்க ஆனா இங்க தலைவர் தளபதியை பேரை தளபதி தளபதி என்று சொன்னாலே காலையில விடிய காத்தால் அஞ்சு மணியிலிருந்து நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் தண்ணி கூட குடிக்காம தலைவர் தளபதி என்று சொன்னால் அதுதான் ஒரு உண்மையான கூட்டம் தமிழக வெற்றி கழகம் அப்பேற்பட்ட ஒரு கூட்டம் தான் தலைவர் நெஞ்சில எப்போதுமே ரசிகர்களை தோழர்களை தொண்டர்களை மதிக்கக்கூடிய ஒரே தலைவர் தலைவர் தளபதி தான் நீங்க வந்திருப்பீங்க பார்த்திருப்பீங்க தலைவர உங்களை எப்படி உபசரிச்சிருப்பார் உங்களுக்கு தெரியும் ஏன்னா அந்த மாதிரியான ஒரு ஒப்பற்ற தலைவர் எல்லா வற்றையும் விட்டுவிட்டு நான் உச்சத்தில் இருக்கும் போது என் மக்களுக்கோசம் நான் சேவை செய்ய வருகிறேன் சொல்லக்கூடிய ஒரு ஒப்பற்ற தலைவர் நம்ம தலைவர் தளபதி தளபதி நெஞ்சில் கொடியருக்கும் தோழர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாணவ வழக்கணத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் ஏற்பாடு செய்த சகோதரர் பார்த்திபன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் தமிழ்நாட்டிலே ஒரு சிறப்பான மாவட்டம் என்று சொன்னால் அது சேலம் மாவட்டம் எல்லா மாவட்டங்களிலும் கொள்கை விளக்கு பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறது பத்து கொள்கை பொதுக்கூட்டம் மாவட்டந்தோறும் நூற்றி இருபது மாவட்டத்தில் நம்ம கொள்கை பொதுக்கூட்டம் போடுறோம் மிக பிரம்மாண்டமாக ஒரு பத்து மாவட்டம் நூற்றி இருபது பன்னெண்டாயிரத்தி ஐநூறு இடங்களில் கிராமந்தோறும் நம்மளுடைய கொள்கை பொதுக்கூட்டம் மிக விரைவில் எல்லா இடத்துலேயும் நடைபெற இருக்கிறது என்பதை சந்தோஷத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் ஏன் முதல்ல சேலத்தில் சேலத்தில் ஆரம்பிக்கணும் அவர்களிடம் சொன்னால் ஒரு விஷயத்தை சொன்னால் போதும் அதை சரியாக செய்யக்கூடிய ஒரு மாவட்டம் சேலம் மாவட்டம் இத மாதிரியான ஒரு கூட்டம் போடுறோன்னா முன்கூட்டியே நாங்கள் எல்லாருமே வந்து பார்ப்போம் எல்லாமே செய்வோம் இங்க எதுவுமே கிடையாது நேரம் அவர் ஒரு பத்து நாளாக உழைச்சி நீங்க எல்லோரும் உழைத்தீர்கள் அதனுடைய பலன் இன்று மிக பிரம்மாண்டமாக இந்த கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது நம்ம தலைவர் தளபதி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சராக அமர்வது உறுதி அதற்கு எந்த சந்தேகமும் இல்லை இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்க வீடு வீடா போய் உங்களுக்கு என்ன தேவை என்ன தேவைன்னு கேக்கிறாங்க ஏன் என்று சொன்னால் நம்மளுடைய கட்சி தோழர்கள் ஒவ்வொரு வீடாக சென்று உங்கள் பிரச்சனை என்ன என்று கேட்டு அதை முடித்து கொடுக்கிற நிலையில தான் நம்மளுடைய தோழர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் நீங்க எல்லா இடத்திலையும் சே சேலத்தில் நீங்க பார்த்தீங்களே என்று சொன்னால் சாக்கடை பிரச்சனை தான் அதிகமாக இருக்கிறது ரோடு வசதி இல்லை எங்கு பார்த்தாலும் பள்ளமும் குழியுமா இருக்குது இதை சரி செய்ய முடியுமா என்று நம்மளுடைய தோழர்களை பார்த்து கேட்கிறார்கள் பொதுமக்கள் அப்படி இருந்தும் வாய்க்கால தான் இந்த சாக்கடை எல்லாம் நம்மளுடைய தோழர்கள் அவர்களுக்கு சக்திக்கு ஏற்பை அதை செய்து கொண்டிருக்கிறார்கள் இன்னும் ஏழு எட்டு மாதம் தயவு செய்து பல ஆண்டுகள் நீங்கள் பொறுத்து கொண்டீர்கள் இன்னும் ஏழு எட்டு மாதம் பொறுத்து கொள்ளுங்கள் என்ன நினைக்கிறீர்களோ என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ இருப்பார் ஆகவே எங்களால் முடிந்த சின்ன சின்ன விஷயங்களை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் எங்களுடைய தலைவருடைய தோழர்கள் அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் நெசவார்கள் நலவாரியம் சேலம் மாவட்டத்தில் அமைத்து அதன் மூலம் நெசவர்களுக்கு கல்வி உதவி உதவி திருமண உதவி மகப்பேறு உதவி ஓய்வு மற்றும் மருத்துவ உதவி போன்றவர்களை இந்த அரசிடம் கோரிக்கை வைக்கிறோம் ஆனால் செய்ய போவது இல்லை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆளு இதையெல்லாம் தலைவர் தளபதி அவர்கள் செய்வார்கள் என்று இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளராக நம்ம தலைவர் தளபதியை ஏழ்கள் விரும்புகிறார்கள் மக்கள் பணி மாணவர்கள் விரும்புகிறார்கள் பிறந்த குழந்தைக்கு கடந்த இருபத்தைந்து இருபத்தி எட்டு வருடமாக தங்கம் மோதிரம் வழங்குற ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம் அந்த குழந்தை வளர்ந்த பிறகு ஞாயிறு தோறும் ரொட்டி பால் இலவச ரொட்டி முட்டைப்பால் திட்டம் வழங்கும் திட்டம் வழங்கும் ஒரு கட்சி எது என்றால் அது தமிழக வெற்றி கழகம் பிள்ளைங்க படிக்கிறாங்க அப்படின்னா மாணவர்கள் படிக்கிறார்கள் என்றால் அதுக்கு தளபதி பயிலகம் பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் எடுக்கும் மாணவ மாணவிகளுக்கு உலகத்திலேயே பதினாலு மணி நேரம் நின்று அவர்களுக்கு சர்டிபிகேட் கொடுத்து சால்வை அணிவித்து ஒரு தலைவர் என்று சொன்னால் அது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் மட்டும்தான் அதற்காகத்தான் தான் மாணவர்கள் விரும்பும் வேட்பாளர் முதல்வர் வேட்பாளர் யார் என்று சொன்னால் மாணவர்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் தலைவர் தான் சமூகத்துல தாய்மார்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொண்டு தினந்தோறும் சுமார் நூறு பேருக்கு ரத்த தானம் இன்று வரை வழங்கி கொடுக்கிற ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம் அதற்காக தான் தாய்மார்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் நம்ம தலைவர் பெரியோர்கள் விரும்புகிறார்கள் என்றால் தானத்திலேயே சிறந்தது அன்னதானம் அந்த அன்னதானம் தளபதி விருந்தகம் மாவட்டங்களில் ஐந்து ஆண்டுகளாக தினந்தோறும் காலை ஒவ்வொரு மாவட்டங்களிலும் நூத்தி ஐம்பது பேர் இருநூறு பேருக்கு அன்னதானம் வழங்கும் ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம் மக்கள் பல ஆண்டுகளாக முப்பது முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக நலத்திட்டங்களை வழங்கிக் கொண்டிருக்கிற ஒரு கட்சி எது என்று சொன்னால் அது நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான் எந்த ஒரு கட்சியிலையும் அன்றிலிருந்து இன்று வரை அன்று தலைவர் சொல்வது எனக்காக யார் அன்று போஸ்டர் ஓட்டினார்களோ கொடி கட்டினார்களோ சைக்கிள் ஓட்டிக்கொண்டு அவர்களுக்கு நீங்கள் பதவி வழங்க வேண்டும் என்பதுதான் அப்படிதான் மாற்று திருநாளிக்கும் மாவட்ட செயலாளராக அழகு பார்த்த ஒரு தலைவர் வேறு யாருமில்லை நம் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் மட்டும் விவசாயிகள் விரும்புகிறார்கள் என்று சொன்னால் மக்கள் வேட்பாளராக விவசாயிகளும் முதல்வர் வேட்பாளராக விரும்புகிறோம் என்று சொன்னால் அது நம்ம தான் பரந்தூர் விமான நிலையம் வேணான்னு சொல்லலைங்க விவசாயிகளுடைய நிலத்தை தான் அந்த இடத்துல பண்ணணும்ன்றது இல்லை பல்வேறு இடம் இருக்குது அதெல்லாம் விட்டுட்டு விவசாயிகளுடைய வயிற்று அடிச்சு அந்த இடத்தை எடுக்கணும்ன்றது ஒரு பெரிய பெரிய தப்பு அதை தலைவர் அவர்கள் கண்டிப்பாக வர விட மாட்டார் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் மேலும் நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் எப்போதுமே மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் மக்களுக்கு என்ன தேவைகள் என்று அறிந்து சேவை செய்ய வேண்டும் என்று நம்மளுடைய குடும்பம் இதுதான் தளபதி குடும்பம் அந்த குடும்பத்தில் நாம் எல்லோரும் ஒன்றாக இணைந்து ஒற்றுமையாக இருந்து மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதியை நம்மளால் முடிந்ததை செய்து கொடுக்கிற ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு உதவிகளை செய்து கொண்டிருக்கிறோம் சேலம் மாவட்டத்தில் கடந்த நாலு ஆண்டுகளாக இன்று வரை மிக சிறப்பாக தளபதி விலையில்லா விருந்தகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது அதற்கு ஒத்துழைக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் உலகத்திலே ஒரு பெரிய பிரபலமானவர் அவர் நீங்கள் பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய பிரபலமான ஒரு உலகத்துக்கே தெரியும் அப்போ அவர் ஒரு விழாவுக்கு வந்துட்டாரு வந்த உடனே அவர் போய் கார்ல ஏறிட்டார் ஏறிட்ட உடனே ஒரு பத்து பதினஞ்சு பேர் அவங்கள போய் அந்த காரில் போய் அவங்க கூட போட்டோ மாதிரி எல்லாரும் போனாங்க போன உடனே செக்யூரிட்டி சொன்னாரு ஏறிட்டாரு நீங்க அவரை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சார் நாங்க அவரை பார்த்து போட்டோ எடுக்கிறதுக்கு வரல சார் உங்கள் நீங்க செக்யூரிட்டி உங்களை பார்த்து நாங்க போட்டோ எடுக்க வந்தோன்னார் ஏன் என்னைய பார்த்து எடுக்க வந்தேன்னு ஏன்னா எங்க தலைவர் தளபதிக்கு நீங்க செக்யூரிட்டியா இருக்கிறீங்கல்ல சார் தான் சார் இங்கே மட்டும் இல்ல தமிழ்நாடு மட்டும் இல்ல தமிழ்நாடு கேரளா கர்நாடகா ஆந்திரா உலகம் எல்லாம் எங்கெல்லாம் தமிழன் கொடி பறந்து கொண்டு இருக்கிறதோ அங்கெல்லாம் தலைவர் அங்கு இருந்து கொண்டு இருக்கிறார் லயலாமணி இப்போ வந்து என்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னாரு நேற்று கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு போயிருந்தன நல்ல மழை அப்போ அவரு ஒரு வயதான தாய்குளம் வந்து நின்று உக்காந்து இருந்தாங்க அவங்கள போய் மழை பெய்யுதில்லை ஓரமா போயிருன்னு சொன்னேன் அட போப்பா என்ன ஒரு மணி நேரம் பழைய பெய்யுமா மழையில் ரெண்டு மணி நேரம் பெய்யுமா என் புள்ள எனக்கோசம் அவருடைய தொழிலையே விட்டுட்டு சேவை செய்யணும்னு வரும்போது எனக்கு என்ன இந்த ரெண்டு மணி நேரத்தான் அட உடுப்பா அப்படின்னு என் புள்ள ஏன் அண்ணன் என் தம்பி என் வீட்டு பிள்ளைன்னு சொல்லக்கூடிய ஒரு தலைவர் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நம்மளுடைய உயிர் மூச்சு நாடி அனைத்தும் தலைவர் தளபதி தான் நமக்கு தளபதியை தவிர்த்து வேறு எதுவும் தெரியாது ஆகவே நம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்களை இருபத்தி ஆறு மே மாதம் தலைமை செயலகத்தில் தலைவர் அவர்களை முதலமைச்சராக அமருவதற்கு நாம் எல்லோரும் உழைக்க வேண்டும் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் மக்களோட மக்களாக இருந்து நாம் அதை செய்ய வேண்டும் என்று கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்